Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நல்லா டேஸ்ட்டாக அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு எப்படி புழுங்கல் அரிசி முறுக்கு வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக நாலு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசியை ஒரு அஞ்சாறு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு அலசி வந்து எடுத்திருக்கேங்க. இது கூட அரைக்கிறதுக்காக பத்து வரமிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து ரெண்டு கூட்டியோ இல்லாட்டி ரெண்டு குறைச்சோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இந்த மூணையும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணுங்க. அது அரையிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையான ஜாரில் நானூறு கிராம் அளவு பொட்டுக்கடலையை வந்து சேர்த்து நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சலிச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம முறுக்கு புளியும் போது நமக்கு எங்கேயும் வந்து கட்ட ஆகாது. இந்த திப்பையும் மறுபடியும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுடராக வந்து செஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்ச மாவில் வந்து சேர்த்துடலாங்க. மாவும் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணுங்க இந்த அளவுக்கு. இப்போ இதில் பொட்டுக்கடலை மாவை சேர்த்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் நல்லா வந்து கையில் வந்து கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்துக்கலாம். நாலு டம்ளர் புழுங்கல் அரிசியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்குங்க. இந்த ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம புளியறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நமக்கு முறுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்குங்க. மாவு வந்து பிசைஞ்சாச்சு. கையில் வந்து கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டக்கூடாது. அதுதான் வந்து மாவோட பக்குவங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈரத்துணி வந்து நீங்கள் வந்து மேலே வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ நாம் கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கு பொடியில் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேங்க. ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன், நல்லா வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. முறுக்கு வந்து புளியறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்குங்க. எங்கேயும் நமக்கு வந்து கட் ஆகலை. இப்போ நம்ம முறுக்கு வந்து சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா சுற்றி வச்ச முறுக்கை வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து போட்டுடலாங்க. முறுக்கு சுடும்போது ஃப்ளேமை வந்து சிம்லேயும் வைக்கக்கூடாதுங்க, ஹைலையும் நம்ம வந்து வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சிங்கன்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிச்சிரும். அதே மாதிரி நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா நமக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா வேகாது, கலர் மட்டும்தான் நமக்கு வந்து மாறுங்க. அப்பப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம வந்து திருப்பி விட்டுறணுங்க. சத்தெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த முறுக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் நல்லா சூப்பராக மணமாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ஈவினிங் டைமில் டீயோட சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸும் ஆச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.